அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஷாஷினி. நான் ஆறாம் வகுப்பில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சி சிதம்பரம் பிள்ளை பற்றி பேசப் போகின்றேன். இந்திய விடுதலைக்கும் பாடுபட்டவர்களில் ஒருவர்தான் வள்ளிநாயகன் உலகநாத சிதம்பரம். வ உ சி ஐந்து செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். அவருடைய தந்தையின் பெயர் உலகநாதர், தாயார் பெயர் பராமாய் அம்மாள். திருநெல்வேலியில் வழக்கறிஞராக தமது வாழ்க்கையை தொடங்கினார். ஏழை எளிய மக்களுக்கு இலவச கட்டாய ஆலோசகராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் முதல் இந்திய தேசிய இயக்கத்தில் ஈடுபடத் தொடங்கினார். ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தூத்துக்குடி தூத்துக்குடியில் சுதேசி என்றும் நிறுவனம் ஒன்றை நிறுவினார். காவியா மற்றும் லவோ என்ற இரண்டு கப்பல்களை பிரான்ஸ் நாட்டிலிருந்து வாங்கி தூத்துக்குடி கொழும் கொழும்பு இடையில் ஓட்டியதால் கப்பல் ஓட்டிய தமிழன் என்றும் அழைக்க அழை அழைக்கப்பட்டார். இதனால் இவர் சிறையில் அடைக்கப்பட்டு செக்கிழுக்கும் கொடுமைக்கு ஆளானதால் செக்கிழுத்த செம்மல் என்றும் அழைக்கப்பட்டார். நாட்டு விடுதலைக்காக தன்னையே மெழுகாய் உருகிக் கொண்டு தியாகி வ உ சி ஆவார். பாரதியாரின் மிக சிறந்த நண்பர் இவர் ஆவார். பாரதியாரின் கவிதைகள் வ உ சிக்கு மிகவும் பிடி பிடித்தவை ஆகும். வ உ சி நாட்டுப்பற்று, மொழிப்பற்று போற்று வழங்கி விளங்கினார். தலைவர்கள் இவரை வந்தே மாதரம் பிள்ளை என்றும் அழைப்பார்கள். இவரது படைப்புகள் மெய்யறம், வ உ சி சுயசரிதை. பதினெட்டில் நவம்பர் ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் காலமானார். நன்றி, வணக்கம்.